Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பருப்பு வடை நல்ல மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் இன்றைக்கி நான் ரெண்டு வகையான பருப்பு போட்டு இந்த வடை செஞ்சுருக்கிறேன். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா விரத நாட்கள், விசேஷ நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பருப்பு வடையில் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம செய்வோம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த வடையை நம்ம எப்படி செய்யணும், இல்லை நாங்கள் போட்டு தான் செய்வோம் அப்படிங்கிறப்ப அந்த மெத்தடில் எப்படி செய்யணுங்கிறது ரெண்டுமே நான் கொடுத்துருக்குறேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு செய்யக்கூடிய பிரசாத வகைகள், அதாவது 3 வகையான கொழுக்கட்டை வகைகள் கடந்த 3 நாட்களாக போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியெல்லாம் பார்க்கணுன்னா அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பருப்பு வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து வடை மாவு அரைக்கிறதுக்கு பருப்பு ஊற வச்சுக்கணுங்க. இதுக்காக முதல்ல எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க. பட்டாணி பருப்பு சில பேர் வந்து வடை பருப்புன்னு நீங்கள் மளிகை கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்கங்க. இதில் நம்ம பருப்பு வடை செய்கிறப்போ ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோடையே நம்ம வந்து கடலை பருப்பு சேர்த்துக்க போகிறோம். அதோட அளவு எடுத்த கப்லேயே பாதி கப்பு எடுத்துக்கோங்க. இதிலே நம்ம ரெண்டு மெஷர்மெண்ட்டு ஈக்குவலாக போட்டாலும் நல்லாயிருக்கும். கடலை பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம நார்மலாக சின்ன சைஸில் இருக்கும், மேலே வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். பட்டாணி பருப்புங்கிறது வழுவழுன்னு உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் ஒரு 3-4 தடவை கழுவிட்டு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருப்பு ஊறினதுக்கப்புறமா இதை நல்லா 2 தடவை கழுவி கீழே ஊற்றிடுங்க. நமக்கு வந்து கேஸ் ட்ரபிள்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா கழுவிட்டு அதில் இருக்க தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியிலேயே அரைச்சிக்க போகிறோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் நம்ம வடைக்கு போட்டிருக்கோம். நிறையா போட்டிங்கன்னா கிரைண்டரில் ஆட்டிக்கோங்க. இதில் மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகா, 3 வரமிளகா, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ மிளகா அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை 1 இனுக்கு கருவேப்பிலையை அரைச்சிக்கலாம். மிச்சத்தை நம்ம பொடியாக நறுக்கி வடையிலையும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்குறப்ப வாசனையாக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம இதில் வந்து பருப்பு சேர்த்துக்க போகிறோம். முக்கியமாக நம்ம வடை மாவு அரைக்கிறப்ப தண்ணி எக்ஸ்ட்ரா பருப்பில் இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வந்து அரைப்பட்டு மொறு மொறுன்னு இருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு கிடைக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாதி பாதியாக 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்க போகிறேன். தண்ணியெலாம் ஊற்றாமல் விப்பர் மோடில் நம்ம ஒரு 3 தடவை, அதாவது பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ஃபுல்லாக நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணியும் ஊற்றக்கூடாது. இந்த தேவைப்பட்டால் லைட்டாக தெளித்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா, அங்கங்கே பருப்பு ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். மாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இல்லை, இந்த அளவுக்கு இருக்கணும். திரும்ப சொல்கிறேன், கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தாலுமே மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில் பொரியிறப்ப. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ 2 தடவை அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த வடைப்பருப்புக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். சின்ன பசங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா அந்த பொடியாக நறுக்கினதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், ஒரு இணுக்கு கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பல்லு பல்லாக நறுக்கின தேங்காய் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி போட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு பல்லாக கீறி போட்டது பிடிக்கல அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி விசேஷப்ப செய்கிறதுக்கு வெங்காயம் பூண்டு சேர்க்காத மெத்தடில் தான் உங்களுக்கு செஞ்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நீங்கள் எந்த சைஸில் வடை போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வடை மாவை உருட்டிடுங்க. உருட்டிட்டு 2 உள்ளங்கையை வச்சு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி மெல்லிசாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தடிமனாக இருந்துச்சுன்னா உள்ள மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றப்ப மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்கு செய்கிற மாதிரி, விரதத்துக்கு செய்கிற மாதிரி பிசைஞ்சு காட்டியிருக்கிறேன். நீங்கள் அந்த வெங்காயமெல்லாம் போட்டு தாங்க செய்வோம், இல்லை நாங்கள் டீ டைமுக்கு செய்கிறோன்னா இந்த மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்கள். இத்தோடையே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி சேர்த்துருக்கிறேன். சோம்பு பொடி நீங்கள் முன்னாடியே நம்ம மிளகா போட்டோம் பார்த்தீங்களா, அப்போயே 1 டீஸ்பூன் கூட போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்ததாக இதில் பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு 4 பல்லு பூண்டை பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக போட்டோம் அப்படின்னா பருப்பு வடைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த தேங்காய் அதே மாதிரி வெங்காயம் இதெல்லாம் போட்டு செய்கிறப்பையும் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் எந்த சைஸில் வடை போட போகிறீங்களோ வடை பொரிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கேற்ற மாதிரி உருண்டைகளை உருட்டி தட்டில் வச்சிட்டிங்கன்னா டப்பு டக்குன்னு நம்ம வந்து தட்டி போடுறதுக்கு easy யாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு மாவு, முக்கால்வாசி மாவை வந்து உருட்டி வச்சுட்டா மிச்சம் கொஞ்சம் மாவு இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 22 வடை சின்னதாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வடையை தட்டி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வடை பொரிக்கிறதுக்காக எண்ணெயை காய்ச்சிருக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பாருங்கள். டக்குன்னு மேலே எலும்பி வரணும். இந்த அளவுக்கு எலும்பி வந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த சமயத்தில் நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 உள்ளங்கையால் கொஞ்சம் மெல்லிசாக தட்டி போட்டுக்கோங்க.
அந்த எட்ஜஸையும் கரெக்டாக சரி பண்ணிக்கோங்க. சில டைம் வெங்காயமோ இல்லை பருப்போ இருந்தால் நமக்கு வெளியில் வரும். இப்போ வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த வடை எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா மாவு ரொம்ப கொர கொரன்னு இருக்குன்னு அர்த்தம். அந்த டைம் கொஞ்சம் லைட்டாக வந்து அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கடலை மாவு கூட நீங்கள் போட்டுக்கலாம். முக்கியமாக இந்த வடையை போட்டோன்னே திருப்பி விடாதீங்கங்க. ஒரு 2-3 செகண்ட் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விடுங்க. இப்போ நம்ம சொன்ன அளவுக்கு மாவு நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உதிர்ந்துலாம் வராது, கரெக்டாக வரும். இந்த வடை முக்கியமாக வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வேகணும். நல்லா ஓரளவு சலசலப்பெல்லாம் அடங்கி வடையும் நல்லா கிறிஸ்பியாக மேலே செவந்து வரணும். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக ஆகும் ஒரு பேட்ச் ரெடி ஆகிறதுக்கு. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தாங்க வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு சலசலப்பெல்லாம் அடங்கி வடை வந்து நல்லா வெந்துருச்சு. மேலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக செவந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த டைம் நம்ம வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த பருப்பு வடையை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.